கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இன்றைக்கி என்னென்னா இந்த lift door எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு காட்டுறேன். ஒரு நிமிஷம் பார்த்துக்கோங்க. நிறைய பேர் இந்த விஷயம் தெரியாது எப்படி ஓப்பன் பண்ணுறது. இந்த பில்டிங்லேயே ஒரு விஷயத்தினால இங்கே வந்திருக்கேன். இதை மெசேஜ் நான் அப்புறம் சொல்கிறேன். காட்டுறேன்.
ம்.
ஆன் கர்றேன். ஆனே இந்த பிட்டில் சப்போஸ் இந்த கேப் இந்த கேப்பில் ஏதோ ஒரு பொருள் வந்துருச்சு, நீங்கள் டோர் ஓப்பன் பண்ணணும்.
ஆன்.
அந்த டோர் எப்படி ஓப்பன் பண்ணுவீங்க, அதுக்கான கான்செப்ட் இது. இப்போ உங்களுக்கு காட்டுறேன் எப்படி ஓப்பன் பண்ணணுன்னு. ஃபஸ்ட்டு வந்து லிஃப்ட்டை வந்து ப்ரெஸ் பண்ணி மேல் ஃப்ளோர் அமுச்சிடணும். லிஃப்ட்டு மேலே போயிடும். கட்கரில் இதுதான் லிஃப்ட்டோட கீ. இந்த கீயை வந்து இந்த இடத்துல போடணும். எல்லா ஃப்ளோர்லேயும் இந்த டோர்கிட்ட இந்த கீயோட ஹோல்ஸ் இருக்கும். இங்கே பாருங்கள், அபிதிகாது இந்த இடத்துல போட்டு இப்படி இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்படி போடுறோம். இப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆதிகா இந்த கையை வந்து நீங்கள் இப்படி வலிச்சோன்னாக்கா டோர் ஓப்பன் ஆகிடும். டோர் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்படி ஒரு டோர் ஓப்பன் பண்ணி பிடிச்சிக்கணும். எக்காரணத்தை கொண்டும் டோரை வந்து மூடிடக்கூடாது. டோர் ஓப்பன்லேயே தான் பிடிக்கணும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. டோரை மூடக்கூடாது. டோர் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ இந்த கீயை போட்டேன், ஓப்பன் பண்ணேன், டோர் ஓப்பன் பண்ணி பிடிச்சிட்டேன். டோரை மூடக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் ஓப்பன்லேயே தான் இருக்கணும். டோர் டோர் ஓப்பனில் பிடிச்சிருக்கு. இப்போ நான் கீழே இறங்குறேன். டோரை எக்காரணத்தை கொண்டும் மூடக்கூடாது, ஓப்பனில் தான் இருக்கணும், மூடக்கூடாது. இப்போ ஸ்டூல் போட்டு கீழே இறங்கிட்டேன். லிஃப்ட்டு கீழே வராது. டோர் ஓப்பனில் இருந்தால் லிஃப்ட்டு கீழே வராது. ஓகே,
ம்.
லிஃப்ட்டு கீழே இறங்கியாச்சு. பிட்டு உள்ளே இறங்கிட்டேன். அடுத்து நம்ம என்ன பண்ண வேண்டியதுன்னு கேட்டால், யாந்திகா இந்த புஷ் சுவிட்ச் இருக்கு இல்லைங்களா, லிஃப்ட்டு பிட்டுக்குள்ளே இந்த சுவிட்ச் இருக்கும். திகாரா இந்த பிட்டு சுவிட்சை ப்ரெஸ் பண்ணிடணும். ப்ரெஸ் பண்ணிட்டோன்னா சேஃப்டி பட்டன் இது பண்ணிட்டோன்னா லிஃப்ட்டு கீழே வராது. செகண்ட் இதை பண்ணதுக்கப்புறம் இப்போ என்ன உங்களுக்கு ஆயிடுச்சிங்களா, இது ப்ரெஸ் பண்ணியாச்சு, லிஃப்ட் இப்போ கீழே வராது. ஓகே, இப்போ ஏதோ சப்போஸ் நீங்கள் ஒரு ஏதோ உங்கள்கிட்ட இந்த சாவி கீழே விழுந்துருச்சு, இந்த பிட்டு உள்ள விழுந்துருச்சு, இந்த கேப்பில் விழுந்துருச்சு, ஏதோ எடுக்கணும்னா இதுதான் மெத்தடு. இன்னொன்று சொல்கிறேன், இது யாரை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. இந்த பில்டிங்கில் ஒரு ப்ராப்ளம், அதனால் நான் வந்து இது ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன், எடுத்திருக்கேன். இதை இது நான் என்ன விஷயன்றதை நான் திரும்பி உங்களுக்கு நான் சொல்லுறேன்.
ம்.
கீழே இறங்கும் போது புஷ் சுவிட்சை ப்ரெஸ் பண்ண லாக் ஆகிடுச்சு. திரும்பி மேலே ஏறும்போது அந்த புஷ் பண்ண சுவிட்சை வந்து திரும்பி ரிலீஸ் பண்ணணும்.
ம்.
இறங்கியாச்சு. திரும்பி இதை நான் திரும்பி அப்படியே மெதுவாக விடுங்க. டோர் லாக் ஆகிடும். டோர் லாக் ஆன டோர் விட்டிங்கன்னா லாக் ஆகிடும். அடுத்த பார்ட் பார்த்தீங்கன்னா கீழே லிஃப்ட்டு கீழே வரும். இந்த பில்டிங்கை சைட்டுக்கு நான் எதுக்கு வந்திருக்கேன்னா, இந்த பில்டிங்கில் வந்து இப்போ நான் எதுக்கு இந்த லிஃப்ட்டை நான் ஓப்பன் பண்ணேன்னா, இந்த பில்டிங்கில் என்ன ப்ராப்ளம்னா, இவங்களோட பில்டிங்கில் வந்து ஏஎம்சி முடிஞ்சிருச்சு. லிஃப்ட் மெக்கானிக் ஃபோன் பண்ணியிருக்காங்க, வரல. எதுக்காகன்னா லிஃப்ட்டில் அடியில் பிட்டில் பார்த்தீங்கன்னா எலி செத்து போயிருக்கு. எலி செத்து போனனால வயசானவங்களாம் வராங்க போகிறாங்க. ஒரு நாலு நாளாக ஃபோன் பண்ணுறோம், லிஃப்ட் மெக்கானிக் வரல. அதனால் கொஞ்சம் ஹெல்ப் சார், கொஞ்சம் இது எப்படி பண்ணணும்னு சொல்லி எடுத்து கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அதனால் நான் இதை ஓப்பன் பண்ணி இந்த மெத்தடில் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, அந்த மெத்தடில் ஓப்பன் பண்ணி இந்த எலியை எடுத்து வெளியில் போட்டேன்.
இது மாதிரி தான் ஓப்பன் பண்ணுறதை சொல்லிட்டேன். அதே பட்சத்தில் இதை யாரும் நீங்கள் ட்ரை பண்ணக்கூடாது. இந்த விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும் தான் இதை பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ட்ரை பண்ணக்கூடாது. உங்கள் வீட்டில் ஏசி லிஃப்ட் மெக்கானிக் சொன்னீங்கன்னா அவங்க வந்து பண்ணி தருவாங்க. இவங்க ஒரு எமர்ஜென்சி லிஃப்ட் மெக்கானிக் வரல, ஒரு ஹெல்ப்னு கேட்டனால நான் இதை பண்ணி கொடுத்தேன். இதை நீங்கள் யாரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கக்கூடாது கண்டிப்பாக. ஒன்று, இந்த பில்டிங்கில் என்ன ப்ராப்ளம், மற்ற நிறைய பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா லிஃப்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஏஎம்சி ஆள் வந்து பண்ணிவிடுவாங்க. ஏஎம்சி முடிஞ்சனால ஃபோன் பண்ணி அஞ்சு நாளாக ஃபோன் பண்ணுறாங்க, லிஃப்ட் மெக்கானிக் வரலை. அதனால நான் வந்து இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணி கொடுத்தேன். ஓகேங்களா? ரெண்டாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த லிஃப்ட்டில் எலி அடியில் செத்தனால வந்து லிஃப்ட்டை வந்து ஆப்ரேட் பண்ண முடியல, ஒரே ஸ்மெல் இருந்தது. அடியில் இறங்கி நான் அந்த எலியை எடுத்து வெளியில் போட்டு கொடுத்துட்டேன். மேட்ரு சால்வ் ஆகிடுச்சு. Okay, thank you. ஆமாம், இப்போ நான் சொன்ன மெத்தேடில் தான் சப்போஸ் ஏதோ பசங்க அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா சாவி போட்டுருச்சு, இல்லை ஏதோ ஒரு பொருள் ஊந்துருச்சுன்னா எப்படி திறக்கிறதுன்றதுனால தான் நான் சொல்லியிருக்கேன். தயவு செஞ்சு இந்த மெத்தடை யாரும் நீங்கள் ஓப்பன் பண்ணி ட்ரை பண்ணாதீங்க. வீட்டில் யாரும் யூடியூப்பில் பார்த்தமேன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்க்காதீங்க ப்ளீஸ். Thank you.